சினிமாவில் தனது தனித்துவமான நகைச்சுவையால் ரசிகர்களை கவர்ந்தவர் நடிகர் ரோபோசங்கர். சமீபத்தில் அவர் உடல்நலக்குறைவால் திடீரென காலமானார். அவரது இழப்பு ரசிகர்கள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அவரது நெருங்கிய நண்பரும் சக கலைஞருமான நாஞ்சில் விஜயன் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்து ரோபோ சங்கரின் இழப்பு குறித்து பேசியுள்ள தகவல்கள் பலரின் மனதை உருக்கியுள்ளது. சமூக வலைதளங்களில் ரோபோ சங்கரின் உடல்நலக்குறைவுக்கு குடிப்பழக்கம்தான் முக்கிய காரணம் என்று பலர் கருத்துக்களை பரப்பி வந்தனர். இதற்கு பதிலளித்த நாஞ்சில் விஜயன், அதுவும் ஒரு காரணமே தவிர அது மட்டும்தான் காரணம் இல்லை. அவர் மேடை கலைஞராக இருந்தபோது உடம்பில் பூசிக்கொண்டிருந்த பெயிண்ட், ஓயாத உழைப்பு என எல்லாமே சேர்ந்துதான் அவருடைய உடல்நலக்குறைவுக்கு முக்கிய காரணம் என்று தெளிவுபடுத்தியுள்ளார். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் ரோபோ சங்கர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மரணத்தின் விளிம்புக்கே சென்றார். ஆனால் அவரது மனைவி பிரியங்கா போராடி அவரை அந்த பழக்கத்திலிருந்து மீட்டு வந்தார். ஆனால் குடிப்பழக்கத்திலிருந்து மீண்டு வந்த அவரை எந்த தொலைக்காட்சி சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்று நடிக்க வாய்ப்பு கொடுத்தது என்று நாஞ்சில் விஜயன் ஆதங்கத்துடன் கேள்வி எழுப்பியுள்ளார். வாய்ப்பு இல்லாததால் கடந்த 2 வருடங்களாக ரோபோ சங்கர் மன அழுத்தத்தில் இருந்திருக்கிறார். வளசரவாக்கத்தில் அவர் இருக்கும் வீட்டுக்கு மட்டுமே மாதம் 1 லட்சம் ரூபாய் EMI கட்ட வேண்டும். இந்த சூழ்நிலையில் அவரும் ஓடி ஓடி உழைத்திருக்கிறார். ரோபோ சங்கர் ஏற்கனவே மருத்துவமனையில் இருந்தபோதே 50 லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவாகிவிட்டது. அவ்வளவு பணத்தை செலவு செய்துதான் பிரியங்கா அவரை வீட்டுக்கு அழைத்து வந்தார்.